அன்பு சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க மூன்று முடிச்சு சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரோமோ தான் பார்க்க போறோம். அதாவது நம்ம சூர்யா வந்து இப்போ நல்லா குணமாயி நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. வந்த உடனே எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறாரு. அந்த அசோகன்லாம் காதை பிடிச்சி திருவுதாரு. அது சூப்பரா இருக்கு. இன்னைக்கு எபிசோட மிஸ் பண்ணிடாதீங்க. அதான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம சூர்யா வந்து ஒவ்வொருத்தட்டியா கேள்வி கேட்கிறாரு. ஆஹ் நந்தினி நீ விட்டு போயிட்டான்னு சொன்னீங்க, ஆனா நந்தினி வீட்டுல தானே இருக்கா, அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம அசோகன் வந்து ஆஹ் அப்படியே முழிக்கிறாரு. ஐயோ மாப்பிள்ள எல்லாத்தையும் கேட்கிறானே, இப்ப என்ன பதில் சொல்ல அப்படின்னு கேட்டு நம்ம சுந்தரவல்லி வந்து அப்ப இதெல்லாம் அந்த நந்தினி தான் தூண்டி விட்டுருப்பா சூர்யாட்ட அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம நந்தினி வந்து எதுவுமே சொல்லல. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கல்யாணம் யாரோ இறந்துட்டாங்கன்னு ஊருக்கு போயிட்டான்னு சொன்னீங்க, கல்யாணமும் வீட்டுல இருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே அதாவது நம்ம அசோகன் வந்து அப்படியே ஆடி போனாரு. அதுக்கடுத்து நம்ம அசோகன்ட்ட கேட்கிறாரு, ஆமா சார்பு நீ தானே சொன்ன கல்யாணம் இங்க இல்லைன்னு, இப்ப என்ன கல்யாணம் இங்க தானே இருக்கான், பதில் சொல்லு. அப்போ இந்த இதெல்லாம் நீ நந்தினி பிரிக்க நீங்க பிளான் போட்டீங்களா அப்படின்னு சொன்ன உடனே ஐயோ எனக்கு எதுவுமே தெரியாது, எல்லாம் உங்க அக்கா அத்தை எல்லாம் பார்த்த வேலை தான் அப்படின்னு நம்ம சார்பு வந்து எல்லாத்தையும் உளறிட்டாரு. அதுக்கடுத்து நம்ம சார்பு அட்டி பின்னிட்டாரு நம்ம சூர்யா. அதாவது இன்னைக்கு பரபரப்பா போயிட்டு எபிசோட மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.